ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை சொல்லும் பொழுது விரல்களினால் கண்ணை தொட்டு உதட்டில் ஒத்திக்கொள்வது பற்றி விளக்கவும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினத்தில் கூட நான் பயானிலே சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மூன்று துஆக்களை செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று துஆக்களுக்கும் ஆமீன் என்று சொல்லுகின்றார்கள். அதிலே ஒரு துஆ என்ன? யார் என்னுடைய பெயரை கேட்டு என் மீது ஸலவாத் ஓதவில்லையோ அவன் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் ஏற்பட வேண்டும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? ஸலவாத் சொல்ல வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மீது அருள் செய்கின்றான், அவனுடைய வானவர்களும் அருளுக்காக அவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். மோமின்களே, நீங்களும் உங்களுடைய தூதரின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். ஆகவே நாம் ஸலவாத் சொல்வது எப்படி அதையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மது என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்தை ஓத வேண்டும். இல்லை என்றால் அவருடைய பெயரை கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும், அல்லது வெறுமனே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்று சொல்ல வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஸலவாத்துகளை தான் சொல்ல வேண்டும். இதற்கு மாற்றமாக அவருடைய பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்லி தம்முடைய கைகளிலே இரண்டு கட்டை விரல்களிலும் ஊதி அதனை கண்களில் வைக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய பார்வை நன்றாக இருக்கும், நமக்கு பார்வை திறன் கிடைக்கும் என்று சொல்லுவதெல்லாம் மார்க்கத்திற்கு மாற்றமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை நமக்கு கற்றுத்தரவில்லை. ஆகவே இப்படி செய்வது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதாகவோ அல்லது ஸலவாத்து சொல்வதாகவோ ஆகாது, பிதஅத்தான செயலாகத்தான் ஆகும். அடுத்து, ஒரு கணவன் மனைவியை பிரிந்து வாழும் குறைந்த காலம் எவ்வளவு? தொழில் செய்யும் பொருட்டு எவ்வளவு காலம் மனைவியை பிரிந்திருக்கலாம்? ஒரு கணவன் மனைவியை எவ்வளவு காலம் பிரிந்திருக்கலாம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே, ஆரம்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, அதற்கடுத்து அபூபக்கருடைய காலத்திலும் சரி, போர் என்றால் அனைவருமே கிளம்ப வேண்டும், இப்படித்தான் பெரும்பாலும் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலே முஸ்லிம்கள் அதிகமாக ஆன பிறகு அவர்கள் இராணுவ வீரர்களை தேர்வு செய்கின்றார்கள், அவர்களை படைக்கு போருக்கு அனுப்புகின்றார்கள். அப்படி அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் பொழுது அவர்களுடைய மனைவிகளும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், அவர்களுடைய அந்த போர் வீரர்களும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சர்வே செய்கின்றார்கள். தன்னுடைய மனைவியிடத்திலும் தன்னுடைய மனைவிடத்திலே கேட்கின்றார்கள், ஒரு பெண் ஒரு ஆணை எத்தனை நாட்கள் வரை பிரிந்து வாழலாம்?
அதற்கு அவருடைய மனைவி, நான்கு மாதங்கள் வரை ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய தேவையில்லாமல் இருக்கலாம், அதற்கடுத்து அவளுக்கு தன்னுடைய கணவனின் தேவை ஏற்பட்டுவிடும் என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகு உமர் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள், ஒவ்வொரு நான்கு மாதத்திற்கு பிறகும் வீரர்கள் தன்னுடைய ஊரிற்கு வந்து செல்ல வேண்டும் என்று. ஆக நமக்கு குர்ஆன் மற்றும் ஹதீஸிலே தெளிவாக சொல்லப்படாவிட்டாலும் சஹாபாக்களுடைய நடைமுறையும் நமக்கு ஆதாரம்தான். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக இல்லாத செயல்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றன. ஆகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்கு மாதங்கள் வரை காலத்தை நிர்ணயித்து வைத்திருக்கின்றார்கள். ஒருவேளை ஒரு பெண் அதைவிட அதிகமாகவும் தாங்கிக் கொள்ளலாம் என்றால் அதற்கும் மார்க்கத்திலே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தொழில் செய்யும் பொருட்டு எவ்வளவு காலம் மனைவியை பிரிந்திருக்கலாம் என்று மார்க்க அடிப்படையிலே நாம் பார்க்க வேண்டும் என்றால் நான்கு மாத காலம். அதற்கு மேலாக வேண்டும் என்றால் உங்களுடைய சூழலை பொறுத்து அது அமையும். வல்லாஹு ஆலம், அல்லாஹ் நன்கு அறிந்தவன்.
இந்த செலவாத் சொல்கிறோம்ல, ஒரு ஒரு அமர்வில் இருக்கிறோம், பேச்சாளர் வந்து அடிக்கடி சல்லா சல்லா அலிஸ்லாம் சல்லா அலிஸ்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் சொல்லணுமா இல்லை ஒரு தடவை சொன்னா போதுமா? ஒரு அமர்வுலையோ ஒரு மீட்டிங்லையோ?
அந்த கேள்வி நீங்கள் சொன்னீங்கன்னா,
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பயான்களிலே சொல்லும் பொழுது அவருடைய பெயரை பலமுறை நாம் உச்சரித்துக் கொண்டே இருப்போம். ஒவ்வொரு முறையும் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டுமா அல்லது ஒரு முறை சொன்னால் போதுமா என்று கேட்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் சொல்வதுதான் சிறப்பு. அதன் காரணமாக நம்முடைய கவனம் சிதறாது. பெரும்பாலும் மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், நாம் உன்னிப்பாக பயானை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் பயானிலே நம்முடைய கவனம் சிதறிவிடும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் கவனம் சிதறாது. இன்றைய காலத்திலே நாம் பயான்களை எடுத்துக்கொண்டால் மொபைல் போன்களிலே அதனை டவுன்லோட் செய்ய, ரெக்கார்ட் செய்ய வேண்டும் என்பதற்காகவோ அல்லது இன்னபிற வேலை பயானை கேட்டுக்கொண்டு எவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம், இது நம்மை கவன திசை திருப்பலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது என்பது திசை திருப்பாது. ஆகவே ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய பெயரை கேட்கும் பொழுதும் ஸலவாத் சொல்ல வேண்டும். அதுவே சிறந்ததாக இருக்கும். அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அதாவது முகமது ஸல்லல்லாஹு அப்படிங்கிற முகம் பேர் சொல்கிறப்ப சொல்லணுமா, இல்லை ரசூலுல்லா நபி அப்படி எல்லாம் சொல்கிறப்பையும் சொல்லணுமா?
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மத் அல்லது அஹ்மது என்று சொல்லும் பொழுது நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டுமா அல்லது அல்லாஹ்வின் ரசூலுல்லாஹ் நபி என்று சொல்லும் பொழுதும் சொல்ல வேண்டுமா என்று கேட்கின்றார்கள். பெயர் மட்டுமல்ல, தூதர் ஸல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் அல்லாமல் நபி அல்லாஹ்வின் தூதர் என்று நாம் கேள்விப்பட்டால் அப்பொழுதும் ஸலவாத் சொல்வது சிறந்தது. அப்பொழுதும் ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கூறுகின்றான், யா அய்யுஹல்லதி இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் ஸலவாத்து சொல்லுகின்றார்கள் அவனுடைய தூதரின் மீது. இங்கே முஹம்மது என்று அல்லாஹ் சொல்லவில்லை, தூதர் என்று தான் சொல்லுகின்றான். ஆகவே நீங்களும் அவர் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகின்றான். ஆகவே முஹம்மது என்று மட்டுமல்ல, நபி ரசூல் என்று சொன்னாலும் அப்பொழுதும் நாம் ஸலவாத் சொல்லுவது சிறந்ததாக இருக்கும். அல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப். அல்லாஹ் நன்கு அறிந்தவன். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக, நம் அனைவருக்கும் வெற்றியை தந்தருள்வானாக. ஆமீன். வஸல்லல்லாஹு நபினா முஹம்மத். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அவசியம்.